ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது karthigaiadai வித்தியாசமான முறையில் எப்படி பண்ணுறதுங்கிறதா பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். karthigaiadai கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கேன். அடைக்கு முதல்ல பயத்தம்பருப்பு ஒரு டம்ளர், துவரம்பருப்பு முக்கால் டம்ளர், கடலைப்பருப்பு முக்கால் டம்ளர், சோளம் முக்கால் டம்ளர், கருப்பு உளுந்து கால் டம்ளர், ரெட் ரைஸ் ஒரு டம்ளர். இந்த எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாவே ஊற வச்சுக்கலாம். அரிசி பருப்பு இது எல்லாத்தையுமே மூணுலேருந்து நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டோம். ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம யூஸ்வலாக பண்ணுற அடையிலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கேன். இதோட காஞ்ச மிளகாய் ஏழு எட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் கழிச்சு அரிசி பருப்பெல்லாம் ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் முதல்ல இஞ்சி ஒரு துண்டு, மிளகாயை நம்ம தண்ணியிலேயே ஊற வைக்கிறதுனால நம்ம மிக்சியில் அரைக்கிறச்சே ஈஸியாக நமக்கு அரைபடும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, கல்லுப்பு தேவையான அளவு. இதோட நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பெல்லாமும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம இப்போ முதல்ல ஒரு ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம அடைக்க அரைக்கிறச்சே ரொம்பவே நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைக்கணும். அப்போ தான் நமக்கு அடை டேஸ்டியாக இருக்கும். அந்த மாவு ஊற ஊற நமக்கு நைஸாக ஆகிடும் பேட்டர். அடுத்த பேட்சும் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் பேட்சும் அரைச்சாச்சு. இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே அரைக்கச்சையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பெருங்காயம் ஒரு டீஸ்பூன். இப்போ அடைக்கி மாவு சூப்பராக ஜோராக ரெடி ஆயிடுது. இதை இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு அரைக்கிறச்சே கொஞ்சம் கெட்டியமாக தான் இருக்கும். நம்ம வேணுங்கும் போது அப்பப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிண்டு நம்ம அடை வாத்துக்கலாம். அடை மாவு ரொம்பவே கெட்டியமாக இருந்ததுனாக்க அதை அட்ஜஸ்ட் பண்ணுற விதமாக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அடை பேட்டரை நம்ம மூணுலேருந்து நாலு நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் ஃப்ரிட்ஜில். அதுக்கு மேலே நம்ம பேட்டரை வச்சுருந்தோம்னாக்க நமக்கு அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்காது.
கொஞ்சமாக நம்ம வேணுங்கிறத பாத்திரத்தில் எடுத்துட்டு மாவை கரைச்சிட்டு நம்ம அடை வாத்துக்கலாம். இப்போ அடை பேட்டர் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கல்லும் நமக்கு நல்லா காஞ்சி கொடுத்து இப்போ நம்ம அடை ஊற்றிக்கலாம். ரெண்டு கரண்டி மாவை எடுத்து ஊற்றிட்டும் அடைக்கி வாக்குற மாதிரி நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நடுவில் ஓட்டை போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ரொம்பவே திக்காக தேய்ச்சி விடலை இந்த அடையை, நம்ம வேணும்னாக்க திக்காகவும் ஊற்றிக்கலாம். நடுவில் ஓட்டை போடுறதோடு இல்லாமல் சுற்றி வர நம்ம எல்லா சைடும் ஓட்டை போட்டுக்கலாம். நமக்கு அடை டக்குன்னு ஈஸியாக வேகும். நம்ம அடைக்கு பரவலாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அடை நம்ம யூஸ்வலாக பண்ணுற அடையை விட ரொம்பவே ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். உள்ளெல்லாம் சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்கும். இந்த அடைக்கு காம்பினேஷனாக அவியலோட இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். இந்த அடையோட மிளகாப்பொடி, வெல்லம், வெண்ணெய் இதெல்லாமும் நம்ம அடைக்கு காம்பினேஷனாக இருக்கும். இந்த கார்த்திகை அடையை நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த karthigaiadai recipe பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.